காஞ்சிபுரம் மாவட்ட மின் தொழிலாளர் நல சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஜீவானந்தம் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் காமராஜர் வீதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட மின் தொழிலாளர்கள் நல சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் வி ஜீவானந்தம் தலைமை தாங்கினார். ஏ டி மயில்வாகனன் வரவேற்புரை ஆற்றினார். கருணாகரன், மதிவாணன், சுரேஷ், சரவணன், சண்முகசுந்தரம், கோதண்டம், பழனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், அரசு முன்னாள் மின்வாரிய தொழிற்சங்க நிர்வாகி அருளானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். இதில் கௌரவ தலைவராக கங்காதரன், தலைவராக மூர்த்தி, செயலாளராக சிவாஜி, பொருளாளராக ரஜினிகாந்த் உள்ளிட்ட புதிய நிர்வாகிகள் பலர் பதவியேற்றுக் கொண்டனர். இதில் பொதுச் செயலாளர் சீனிவாசன், மாநில தலைவர் ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்புரை ஆற்றினார்கள். மாநில ஆலோசகர் முருகானந்தம் இதனைத் தொடர்ந்து சிறப்புரை ஆற்றினார். விழாவில் மூர்த்தி ஏற்புரை வழங்கினார். கலந்து கொண்ட அனைவருக்கும் சிவாஜி நன்றிகளை தெரிவித்தார்.
தான். அந்த பொறுப்பை நிர்வாகிகளும் உணரணும், உறுப்பினர்களும் அவங்கள மதிக்கணும்.
நம்முடைய மாநில சங்கத்தின் சார்பாக கௌரவ தலைவர், தலைவர், செயலாளர், பொருளாளர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்ய இருக்கிறார்கள். கௌரவ தலைவர் ஜே கங்காதரன் அவர்கள் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
கங்காதரன் அவர்களுக்கு மாநில சங்கத்தின் சார்பாக மாநில தலைவர் மனோகர் அவர்கள் அவருக்கு சால்வை வைத்து கௌரவிக்கிறார். அடுத்ததாக மாவட்ட செயலாளர் சால்வை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. மாவட்ட பொருளாளர் திரு ரஜினிகாந்த், மாநில தலைவர் கௌரவம் செய்யப்படுகிறது.
ரஜினி ரஜினி அப்படியே இரு, அப்படியே இரு.
அடுத்ததாக திரு மயில்வாகனன் ஏடி.
நம்முடைய வழக்கறிஞர் அட்வொகேட் அரசு அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வருகை தந்திருக்கும் மாநில தலைவர் மற்றும் மூத்த இந்த இனிய நாளிலே இப்பெருமக்களுக்கு பதவியேற்பதற்காக தலைமை வகிக்கும் அன்பிற்குரிய ஜீவானந்தம் அவர்களை.
ஒரு இடத்த வாங்கி வச்சிங்க, அந்த இடம் இடமாவே இருக்கு. அந்த இடத்துக்கு உண்டான ஒரு கட்டிடத்துக்கு உண்டான ஒரு முயற்சியை கடந்த கால நிர்வாகிகள் தான் செய்யலை. இந்த தற்போது பொறுப்பேற்றுக்கின்ற நிர்வாகிகளாவது ஏதாவது ஒரு சின்ன காம்பவுண்டை போட்டு, ஒரு ரூமை போட்டு, ஒரு போரை போட்டு, ஒரு கரண்ட்டை வாங்கி வைங்க, ஒரு ஷெட்டு கட்டுங்க. ஷெட்டு கட்டினீங்களான்னா இப்போ இன்றைக்கி வந்து இது வாடகைக்கு எடுத்து நடத்துறீங்க இந்த நிகழ்ச்சியை. அதை வந்து உங்களுடைய கட்டிடத்தை, சொந்த கட்டிடத்தை நீங்கள் நடத்தலாம். இதை வந்து நான் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் அது செயல்பாட்டுக்கு வரல. இருந்தாலும் மறுபடியும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். அதே சமயத்தில் இப்போ தலைவர் சொன்ன மாதிரி நம்ம அருளானந்தம் சார் சொன்னார், கட்டுமானம் இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் ஒரு உதவித்தொகை. முன்காலத்தில் வந்து ஒரு லட்ச ரூபாய் தான் இருந்தது. இன்னைக்கு வந்து ஒரு கட்டுமான விபத்து ஏற்பட்டு அந்த கட்டிடத்திலேயே மரணம் அடைந்து விட்டால் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஐந்து லட்சம் ரூபாய், அஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கு. அது இல்லாமல் சாதாரண விபத்து, இப்போ சாலையில் போயிட்டு இருக்கீங்கன்னா ஒரு விபத்து ஏற்படுது, ஒரு பணிக்காக, மின் பணிக்காக நீங்கள் போயிட்டு இருக்கீங்க, இல்லை.